மே 18 நம்ம ஈழத்தமிழர்களின் சகாப்தத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்டிய நாள். அதுவும் சிங்கள இனவெறியர்கள் வந்து நம்முடைய தமிழர்களை, தமிழினத்தை வெறி தாக்குதல் அப்படிம்பாங்க இல்லையா, கொலவெறி தாக்குதல் இல்லை, வெறித்தனமாக அந்த ரத்தத்தை வந்து ருசி பார்த்தே ஆகணும். இதோட மேதகு பிரபாகரன் அவர்களுடைய குலத்தையே வந்து நாம் வேரோட பிடுங்கி எறியணும். அதுக்கு எத்தனை அப்பாவி மக்கள், எத்தனை தமிழின மக்களை கொன்று குவித்தாவது இதற்கு ஒரு முடிவு கட்டணும். வெறும் இந்த போராளி தமிழினத்தை காப்பாற்றிய தலைவனை மட்டும் இல்லை, தலைவன் குடும்பத்தை மட்டும் இல்லை, இந்த இனத்தையே வேறு இருக்கணும் அப்படின்ட்டு, அதான் அந்த படத்துலலாம் சொல்கிற மாதிரி கருவறுத்துட்டாங்க அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி செஞ்ச ஈன செயல், இரத்த வெறி செயல், இரத்த காட்டேரித்தனமான செயல் தான் இந்த மே 18 வந்து நம்முடைய இனத்தை கொன்ற இந்த நாளுடைய செயல். இதை பற்றி நான் ஏற்கனவே எனக்கு தெரிந்த, அதாவது நான் பெரிய என்ன சொல்கிறது, பத்திரிகையாளர் நிபுணத்துவம் பெற்றோ, இல்லைன்னா நான் வந்து பெரிய அறிவாளியோ, இல்லை இந்த வரலாற்று ஆய்வாளரோ, இல்லை வரலாறுகளை அப்படியே விரல் நுனியில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற அடிப்படையில் நான் அந்த காணொலி பேசியிருக்க மாட்டேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு ஈழத்தமிழகத்தில் என்னென்ன நடந்துச்சு, தலைவர் பிரபாகரன் அதுக்கு என்னென்ன செஞ்சார், நம்முடைய அரசியல்வாதிகள் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு என்னென்ன தெரியுமோ பத்திரிகைகள் வாயிலாக, பெரும்பாலும் பத்திரிகைகள் வாயிலாக தெரிஞ்ச செய்திகளை தான் நான் புரிந்து கொண்ட வகையில் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ இந்த காணொலியில் திருப்பி என்னன்னா, அதில் விடுபட்ட சில காரியங்கள், அந்த நிகழ்வுகளை, தமிழில் இந்த படுகொலைகள் சம்பந்தப்பட்ட சில நிகழ்வுகளில் நமக்கு இருக்கும் சந்தேகங்கள், அந்த நிகழ்வுகள் நடக்கும்போது பரவலாக நம்ம அக்கம் பக்கத்தில் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள், அத்தைகள், சித்திகள் என்னென்ன பேசிக்கிட்டாங்க, அப்போ நமக்கு மனசில் என்னென்ன தோணுச்சு அப்படிங்கிறத பேசி இந்த தமிழீழ வலியை கொஞ்சம் கடத்தலாம், இல்லை இந்த வலிக்கு ஒரு வடிகாலாக இந்த காணொலியில் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால அதை பேசணும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ நான் பேச போகிறது முதலாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி, இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த கொலை சம்பவம், இல்லை அந்த குண்டு வெடிப்பில் அவர் உயிரிழந்த அந்த சம்பவத்தை நான் பேசுகிறேன். இந்த சம்பவம் வந்து எனக்கு கொஞ்சம் மறக்க முடியாத நாள். ஏன்னா எனக்கும் இதுக்கும் அன்றைக்கு நடந்த சம்பவத்துக்கும் என்னுடைய அந்த சிறு வயதில் ஒரு சின்ன சம்பவத்துக்கும் ஒரு சின்ன ஒரு முடிச்சு, ஒரு சின்னோண்டு இத்தனோண்டு முடிச்சு அப்படிங்கிறது இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அது மறக்க முடியாத நாள் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பலாம் சர்ப்ரைஸாக அப்படியே நோ அப்படின்னு நினச்சிடாதீங்க, சும்மா ஒரு சாதாரண விஷயம்தான். எனக்கு அது வந்து கொஞ்சம் ஞாபகத்தில் எப்போவுமே இருக்கக்கூடிய விஷயம், அதனால அதை சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து அந்த படுகொலை மே 21 நடக்குது இல்லையா, அந்த குண்டு வெடிப்பு நடக்குது. அவர் அதுவும் இந்திய பிரதமராக இருக்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வுக்கு வரும்போது தான் இந்த கோர சம்பவம் நடக்குது. இது வந்து விடுதலை புலி தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களால் தான் இது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு இன்றளவும் பேசப்படுது, உறுதியாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த நிகழ்வு நடக்கும்போது என்னென்னா, நான் வந்து அப்போ 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 9ஆம் வகுப்புக்கு அடியெடுத்து வைக்கிறதுக்கான நாள் மே அந்த விடுமுறை நாட்களில் இருக்கேன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. எங்கள் சித்திக்கிட்ட இருந்து, சென்னையில் வசிக்கக்கூடிய சித்திக்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்துச்சு. இந்த 21 இந்த சம்பவம் நடக்குதா, அதுலேருந்து ஒரு வாரம் பின்னோக்கி போட்டுக்கோங்களேன். அந்த டைமில் ஒரு கடிதம் வருது. என்னென்னா, எங்கள் வீட்டில் கொஞ்சம் பொருளாதார சிக்கல்கள் இருந்தனால இந்த கடிதம் அனுப்புன சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தி, நிறைய சித்திங்க இருக்காங்க, அதில் ஒரு சித்தி என்ன நினச்சிருந்தாங்கன்னா, என்னை வந்து சென்னையில் படிக்க வைக்கலாம், அவங்க வந்து சரி அக்கா ரொம்ப கஷ்டப்படுறா பிள்ளைங்களை வச்சு, 3 பிள்ளைங்க, அதில் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாளே, இதில் ஒரு பிள்ளையை மட்டும் நம்ம வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளோட வச்சுக்கலாம். எங்கள் சித்திக்கு ஒரே ஒரு பொண்ணு, சின்ன குழந்தை தான். அப்போ இவளையும் வந்து படிக்க வச்சுட்டு இவளுக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி எங்கள் அம்மாவுக்கு வந்து உதவிடும் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு கடிதம் போட்டாங்க. அப்போ அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது என்னென்னா, எங்கள் சித்தப்பா வந்து அவர் வேலைக்கு போகிற வர இடத்துல ஒரு ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில், அதாவது தனியார் பள்ளிக்கூடத்தில் எனக்கான சேர்க்கை விவரங்களை கேட்டு இப்படி எங்கள் குடும்ப சூழ்நிலைன்னு சொல்லி சேர்க்கறதுக்கு விருப்பப்பட்டு எப்போ சேர்க்கலாம் என்ன ஏதுன்னு அந்த விவரங்களை வாங்கிட்டு வந்ததாகவும், அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, கரெக்டாக அந்த 21ஆம் தேதிக்குள்ளே போகணும், இல்லைன்னா அந்த அட்மிஷன் க்ளோஸ், அதாவது அதுக்கு மேலே வந்து என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்கைகள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. கடைசி நாளே 20, 21, 22 இந்த 3 நாளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுல ஆனதுனால அந்த கடிதமெல்லாம் அவ்வளோ ஞாபகம் இல்லை. இது அம்மா சொன்னது தான், கடிதத்தை வாசிச்சுட்டு அம்மா நமக்கு சொன்னது. அப்போ இந்த 3 நாளையில் ஒரு நாளைக்குள்ளே அங்கே போயிடணும், அதுதான் கடைசி நாள். அது தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா பிரோஜனம் இல்லை, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அவளை கூட்டிகிட்டு உடனே நீ சென்னைக்கு வாக்கா, நீயும் அவளுமா வந்துருங்க, டிக்கெட் புக் பண்ணி எப்படியா வந்து அவளை சேர்த்துருங்க, நான் வந்து படிப்பை பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரே கொண்டாட்டம் சொன்னதுலேருந்து. ஏன்னா எல்லா கிராமத்து பிள்ளைகளுக்கும் இருக்கிற மாதிரி சென்னை பட்டணம் வந்து ஒரு கனவு பட்டணம் இல்லையா. எனக்கும் சின்னதுலேயே அதே மாதிரி சித்திமார் அம்மாவோட கூட உடன் பிறந்தவர்களில் பாதி பேர் சென்னை வசம்தான். அதனால எனக்கு சென்னை வாசம் தான். அதனால எனக்கு வந்து சென்னை ரொம்ப பிடிக்கும். சென்னைக்கு வரணுங்கிறது ஒரு கனவு. சென்னையில் வர்றதுன்னொடனே எனக்கு குஷி ஆகிட்டேன். அந்த சென்னைனா யாருக்கும் பிடிக்காது, அது மாதிரி தான் எனக்கும் சின்ன வயசுலேருந்தே சென்னை பாம்பே அப்படிங்கிறது ஒரு கனவு தேசம். அதனால தான் சென்னையிலேருந்து பெண் கேட்டு வந்ததும் வாயை பிளந்துட்டு ஓகே சொல்லிட்டேன். சென்னை மாப்பிள்ளைக்கு சரின்னு சொன்னதுக்கு ஒரு காரணமும் சென்னை மேலே உள்ள ஒரு அதீத பற்று ஆசை தான். அப்போது சென்னைக்கு வரணுன்னொன்னே நான் ரொம்ப குஷி ஆகிட்டேன். ஆனால் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். அம்மாவுக்கும் இஷ்டம் இல்லை, அப்பாவுக்கும் இஷ்டம் இல்லை, என்ன அப்படி வந்து சித்தி வீட்டில் விட்டு படிக்க வைக்க, அதாவது என்ன பிரியறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நானும் இந்த சென்னை வர ஆசையில் பயங்கர குஷி, ஒரே கனவு தான் சென்னையில் படிக்கிற மாதிரி. தூக்கமே இல்லை. அந்த கடிதத்தை பற்றி சொன்ன நாள்லேருந்து எனக்கு தூக்கம் இல்லை. வீட்டில் ஒரே நச்சரிப்பு, எப்படியாவது என்னை கொண்டு போய் சித்தி வீட்டில் விட்டுருங்க விட்டுருங்கன்னு என் நச்சரிப்பு தாங்காமல் என்ன பண்ணாங்க, ரொம்ப மனசே இல்லாமல் எங்கள் அப்பா, சரி எங்கள் அப்பாவும் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, நான் விடுற மாதிரி இல்லை. எங்கள் அம்மா சொல்லி லைட்டாக சொல்லி பார்த்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மனசில் அவங்களுக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும். எப்படியோ என் நச்சரிப்பு தாங்காமல் போய் டிசியை வாங்கிட்டு வீட்டை வந்தாச்சு. எப்போது 20ஆம் தேதியோ 19ஆம் தேதிக்குள்ளே டிசியை வாங்கிட்டு வந்த டிசிக்கே ஒரு 2 நாள் அலைய வேண்டியதாக இருந்தது. அப்படி இப்படிமா எங்களுக்கும் உடனே பஸ் புக் பண்ணுறதுக்கு கையில் காசு உடனே கிடைக்காதனால அதையும் தேத்திட்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பிடிச்சிடுச்சு. பிடிச்சி 20 அந்த அடுத்த நாள் நான் போய் அந்த கடைசி நாள்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நாள் நான் போய் சேர்ற மாதிரி டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுட்டு 21ஆம் தேதி சாயந்தரம் ஏதோ கிளம்புற மாதிரி பிளான், அதாவது பஸ் டிக்கெட் புக் பண்ணியிருக்கு. 21ஆம் தேதி கனவோடு எழும்புறேன், இன்றைக்கி நம்ம சாயந்தரமான பஸ் ஏறிடுவோம், சென்னையில் தான் நம்ம செட்டில் அப்படின்னு பயங்கர கனவுல தூக்கமே இல்லை 20ஆம் தேதியெல்லாம். அப்படி தூக்கமே இல்லாமல் நான் முழிச்சு பார்த்தா பத்திரிகையில் பட்டார்னு செய்தி வருது, இப்படி ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரண செய்தி, குண்டு வச்சுட்டாங்களாம், அவர் இறந்து போயிட்டாராம், பஸ் ஓடாதான், அங்கே பஸ்ஸை மறிக்கிறாங்க, இங்கே பஸ்ஸை மறிக்கிறாங்க, அங்கே அடிதடி, இங்கே அடிதடி, அங்கே கடையை உடைக்கிறாங்க, இங்கே கடையை உடைக்கிறாங்க, ஒரு பரபரப்பான. எனக்கா செய்தியை கேட்டதும் பேரிடி. ராஜீவ்காந்தி இறந்து போயிட்டாருங்கிறது இல்லை, எனக்கு வந்து என்னுடைய இது இப்படி ஆகி நம்ம சென்னைக்கு போகணுங்கிற கனவுல வந்து ஒரு குண்டு விழுந்துட்டே அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். ஏன்னா அந்த சின்ன வயசுல தலைவர்கள் மீதான ஒரு இதுவோ நமக்கு பெரிய என்ன சொல்றது, குண்டு வெடிப்புகள் அப்படிங்கிற அந்த தாக்கமோ அந்த இதுவோ எதுவும் கிடையாது. நாம வந்து நம்ம அன்னைக்கு ஒரு குழந்தைத்தனமான ஒரு எண்ணம், நம்மளுடைய ஆசை, நம்முடைய இயக்கங்கள் இது நிறைவேறாதா இப்படி தான் நம்ம இருந்திருப்போம். அதனால எனக்கு அங்கே குண்டு வெடிச்சதை விட என் தலையில குண்டு வெடிச்சிடுச்சே அப்படின்னு தான் இருந்தது. போக முடியாது, ஏன்னா பஸ் எல்லாமே நிறுத்திட்டாங்க, கலவரம் அங்கே இங்கே பதட்டம், இந்த சூழ்நிலையில போக முடியாமல் ஆகிப்போச்சு. அடுத்த நாள் போய் அதுக்கு அடுத்தும் நாள் போய் சேரலாம் அப்படின்னா ஒன்று கடைசி நாள். இப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி தொலைபேசியிலே பேசி வந்து உறுதி பண்ணிட்டும் போக முடியாது, தொலைபேசி வசதி இல்லை. அப்போ தொலைபேசி வசதி இல்லாததுனால நம்ம உறுதி பண்ணிட்டு நாம் இப்போ வரோம், இது இந்த நிகழ்வு நடந்தனால இதை தள்ளி போட்டிருக்காங்களா, இந்த இது எதுவுமே உடனுக்குடன் நம்மளால் உறுதிப்படுத்த முடியாதனால ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணி அது வேஸ்ட்டாக போச்சு. அவ்வளோ பொருளாதார சிக்கல் வேறு. இன்னும் ஒன்றும் போட்டெல்லாம் அங்கே போயிட்டு இல்லைங்க இதுக்கு மேலே சேர்க்க முடியாது, நாள் முடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது, எல்லாமே அப்புறம் இதாக போயிடும்ன்ட்டு அந்த போகிற பிளான் வந்து என்ன செய்யிடுச்சுன்னா முறியடிக்கப்பட்டுட்டு என்னால் வந்து சென்னைக்கு வர முடியலை. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் போகக்கூடாது அப்படின்றதுனால எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உள்ளூர பயங்கர சந்தோஷம். அப்பாடா பிள்ளை போக வேண்டியது நம்மளோட வளரணும்னு இருந்திருக்கு போல, அதனால் அவள் போகலை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நல்லா சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், கதறினேன், அழுதேன்னு கூட வச்சுக்கலாம், போக முடியலையே அப்படிங்கிற இது. திருப்பி போகிறதுக்கும் திருப்பி அந்த யோசனையெல்லாம் இல்லை. திருப்பி இன்னொரு நாள் ஒரு வாரம் கழிச்சு எப்படியும் ஒரு 2 நாள் கழிச்சு தான் சேர்க்க வச்சிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம்லாம் வரல. அது வந்து இந்த சூழ்நிலை அடங்குறதுக்கே ஒரு வாரம் 2 வாரம் ஆகும், அதனால தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது போக முடியல. இப்படி எனக்கு வந்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய இறப்புல மறக்க முடியாத நாள் தான். ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்கும்போது அப்போ அந்த டைம்ல அந்த செய்தியை பேசும்போது வீட்டில் பெரியவர்கள் பேசும்போது அக்கம் பக்கத்தில் திண்ணைகள், அப்போல்லாம் எங்கள் வீடுகளில் எங்கள் பொதுவாகவே எங்கள் ஊரில் வந்து எல்லார் வீட்லேயும் திண்ணைகள் இருக்கும். திண்ணையில் எல்லாரும் பெரியவங்க கூடி கூடி பேசுவாங்க. நாங்கள் அதில் முற்றத்தில் பாண்டி விளையாடுறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்போ அப்படி இந்த இதில் பேசும்போது எல்லாரும் பேசிக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, என் மனசுலையும் அதுக்கப்புறம் தோன்றின விஷயங்கள் இதுதான். நானும் இப்போ வரைக்கும் அந்த கேள்வி கணைகளை கேட்கறது உண்டு பேசுகிறவங்க கிட்ட. என்னன்னா, ராஜீவ்காந்தி அவர்களை வந்து குண்டு வெடிக்க அந்த அந்த நிகழ்வின் போது இவ்வளவுதான் பாதுகாப்பு அம்சங்கள் இருந்துச்சா? யாருமே வந்து அப்போது தமிழக போலீஸு இல்லைன்னா உளவுத்துறை இது எல்லாமே அப்போவும் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் ஒழுங்காக வந்து இதை வந்து சோதிச்சு அனுப்பலையா? அப்போ அவங்களும் இதுக்கு உடந்தையா? இல்லை அவங்க கவனக்குறைவாக இருந்தாங்களா? அவங்கள யாராவது திசை திருப்புனாங்களா? அவங்களோட வேலை என்ன? இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தானே. இவரை ஒருத்தங்க நெருக்குறாங்கன்னா அவங்கள சோதிச்சு அனுப்ப வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு தானே. இத்தனைக்கும் சோதிச்சு அனுப்பியிருக்காங்கிற மாதிரியும் நான் பத்திரிகைகளை வாசிச்சிருக்கேன். அப்போ இவங்க என்ன லட்சணத்தில் சோதிச்சாங்க? அப்போ அங்கே ஏதாவது உள்குத்து உள் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறது மாதிரி பேசிக்கிட்டாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குண்டடிப்பட்டு உடல் சிதறி ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும் அந்த இதில் பார்த்தீங்கன்னா கூட இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் இறந்திருக்காங்க, கூட இருந்த மற்ற அரசியல்வாதிகள், ரெண்டாம் தர அரசியல்வாதிகள், அப்பாவி பொதுமக்கள், அரசு அதிகாரிகள்லாம் இறந்துருக்காங்க. ஆனால் ஒரு காங்கிரஸ் பிரமுகர்கள் கூட இதில் மாட்டலையே, எப்படி தப்பிச்சாங்க? இந்த கேள்வி அநேகருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு பரவலாக பேசப்பட்ட கேள்வி இதுதான். அது எப்படி? அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு மூப்பனார் அவர்கள் இருந்தாங்க, வாழப்பாடி ராமர் மூர்த்தியார் அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் எப்படி தப்பிச்சாங்க? இவங்க தலைவர்களை சுற்றி நிற்கலையா? இவங்க இல்லாத நேரம் பார்த்து, இவங்க தள்ளி நிற்கிற நேரம் பார்த்து தான் பாம்பு வெடிக்குமா? அப்போ இவங்க மட்டும் எப்படி தப்பிச்சாங்க? அதுதான் பெரிய கேள்வியே. எல்லாரும் பேசிக்கிட்டது, எங்கள் வீட்டில் உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் பேசிக்கிட்ட எல்லாரும் கேட்ட கேள்வி எதுனா, ராஜீவ்காந்தி தலைவர் மட்டும் இறந்து போயிருக்காரு, மீதி காங்கிரஸ்ல உள்ள ஒரு புள்ளி கூட முக்கிய பிரமுகர்கள் கூட அதில் மாட்டலையே தப்பிச்சிட்டாங்க எப்படி? இந்த கேள்வி உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இதை பற்றி பத்திரிகைகளும் அலசி இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இவங்கெல்லாம் தப்பிச்சாங்க? அது எப்படி சரியா ராஜீவ்காந்தி அவர்கள் மட்டும் உயிர் போகிற மாதிரி இந்த சம்பவம் நடந்துச்சு? அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே இது தெரியுமா? இல்லை இதில் ஏதாவது உள்குத்து இருக்குதா அப்படிங்கிற சந்தேகங்கள் பரவலாக சில பத்திரிகைகளில் வந்த மாதிரியும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால இது வந்து இப்போ பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன, எல்லாரும் வாழ்ந்து ஆஹோ ஓஹோன்னு வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப இந்த தமிழீழ படுகொலையில், இனப்படுகொலையில் ரொம்ப எதை கஷ்டப்படுத்துச்சு அப்படின்னா, தலைவர் அவருடைய மகன் பாலச்சந்திரன் அவரோட சின்ன சிறுவயது பாலகனோட அந்த இறப்பு தான். அதை வந்து எப்படின்னா, இந்த 17, 16, 16, 17, 17 இதெல்லாம் போர் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வாரம் முழுக்க அந்த போர் பதட்டத்திலே இருந்தனால நான் கொஞ்சம் டிவியில் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். அது வரைக்கும் நான் வந்து ரொம்பவும் அதில் டிவியில் நியூஸ் எல்லாம் பெருசாக பார்க்கறது இல்லை, எப்போவாச்சும் பத்திரிகைகள் படிக்கிறது உண்டு. ஆனால் இந்த போர் நடக்கிற டைமில் இந்த போருக்காகவே அதை பார்க்குறோம். என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, இந்த போர் எங்கே போய் முடியுமோ அப்படிங்கிற அந்த பதட்டத்தில் இயல்பில் எல்லாரும் பார்க்குற மாதிரி அதை கொஞ்சம் இதை பார்க்கும்போது, அன்னைக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது, பாலச்சந்திரன் மரணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, காலையில் என் பிள்ளை, ஆமாம், மூத்த பையனை, சின்ன பையன், அவன் வந்து 7 வயசு ஏதாவது இருக்கும், நான் 7, ஆமாம். அப்போது அவனை பள்ளிக்கூடத்துக்கு புறப்படுறதுக்கு அவனை எழும்புன உடனே போட்டுட்டேன், டிவியை போட்டுட்டேன். ஏன்னா 17 என்ன பேசப்படுதுன்னா, பிரபாகரன் இறந்து போயிட்டாரு, அவங்க இறந்து போயிட்டாங்க, இவங்க இறந்து போயிட்டாங்கன்னு பயங்கரமாக போட்டனால எழும்புன உடனே என்ன செஞ்சேன்னா டிவியை போட்டுட்டேன். டிவியை போட்டு ஒரு 7 மணி வாக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ படார்னு பிரேக்கிங் நியூஸில் வருது, ஒரு சின்ன குழந்தை பையனோட புகைப்படத்தை போட்டு, இதுதான் பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரன் பிடிப்பட்டான், சிங்கள இராணுவத்தில் இருக்காப்புல அப்படின்ட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி அந்த புகைப்படம் வந்தது. அப்படி அதையே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டுகிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து இப்போ அவசரமாக பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி அவனை புறப்பட்டு குளிக்க வச்சு அனுப்பணுமே, அதனால் டிவியை டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு அவனை புறப்பட்டு போகும்போதே என் கணவன்கிட்ட நான் சொல்கிறேன், இப்படி பிரபாகரன் அவரோட குழந்தைய பிடிச்சிருக்காங்களாம் அவரும் வந்துட்டாங்க எல்லாருமே. அந்த டிவியை போட்டு இது பரபரப்பான நியூஸ்னுமே அவங்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் தானே பார்த்தீங்களா எப்படி சொல்கிறேன், இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த பிள்ளையை விட்டுருவாங்க இல்லையா, சின்ன குழந்தை அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க தானே, எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல அப்படிங்கும்போது என் கணவரும் ஆமாம் விட்டுருவாங்க, அதிகமாக குழந்தைகிட்டலாம் வீராப்பு காட்டுவாங்களா, குழந்தைன்னா யாருக்கு அந்த மனசு வரும், அதனால் அதுவும் ஒரு தலைவரோட மகன் அப்படிங்கும்போது அவ்வளோ ஈஸியெல்லாம் கை வைக்க மாட்டாங்க, வேணா நம்ம இந்திய அரசாங்கத்திட்ட ஏதாவது கேட்பாங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது கேட்பாங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவெடுத்து அகதியாட்டாவது அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இப்படி தான் பேசிக்கிட்டு பையனை என் வீட்டுக்காரர் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் விட்டார். இப்போ நான் கொஞ்சம் இதாக இருக்க, ஃப்ரீ, அதாவது எனக்கு நேரம் கிடச்சோடனே டக்குன்னு அவனை அனுப்பினோடனே டிவியை போட்டு பார்த்தா அடுத்த ஃபோட்டோவில் குழந்தை உயிரோடு இல்லை. எப்படி அவங்களுக்கு மனசு வந்தது? என்னால் இது பண்ணவே முடியல. எனக்கு ஒன்று அப்போ தான் நான் என் பையனை வந்து புறப்பட்டு குளிப்பாட்ட ஆசை ஆசையாக குளிப்பாட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கோம். இப்படி தானே அந்த பிள்ளையும் இருந்திருக்கும். உயிரா, அம்மா அப்பாவுக்கு உயிரா, அந்த கூட்டத்துக்கே உயிராக அந்த பிள்ளை இருந்திருக்கும். அந்த அந்த பிஸ்கட் சாப்பிட்ற இது புகைப்படத்தை பார்க்கும்போது கூட அண்ணன் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த சின்ன குழந்தைகிட்ட கூட பயம் இருக்காது பார்த்துருக்கியாடா அப்படிம்பாரு. மேடையிலே சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையோட பிஸ்கட் சாப்பிட்ற அந்த புகைப்படத்தை நீ பார்த்துருப்பியே, அவன் முகத்தில் எங்கேயாவது பயம் பார்த்தியா? எங்கேயாவது நாம் வந்து எதிரிகிட்ட மாட்டியிருக்கோம் அப்படிங்கிற பயம் அவன்கிட்ட இருந்ததா? அவன் பாட்டுக்கு தெனாவட்டா அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இருந்தான் பார்த்தியா? பயங்கிறது தமிழருக்கு கிடையவே கிடையாதுடா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. உண்மை இன்னைக்கு எனக்கு அது வந்து கண்ணு முன்னாடி அப்படியே நிற்கிது. கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பால் வடியும் முகத்தோடு அந்த பிள்ளை பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் கல் நெஞ்சர்கள் வந்து பிள்ளையை விட்டு வைக்கல. சரி, அப்போது இப்போது இதில் என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பிள்ளைய அவங்க பிடிச்சிருக்காங்க, உயிரோடு பிடிச்சிருக்காங்க இல்லையா? நம்முடைய தலைவர் அவருடைய இளைய குழந்தை, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, அந்த இனவெறியர்களுக்கே தெரிஞ்சிருக்கு குழந்தைய உயிரோடு தான் பிடிச்சிருக்காங்க. எல்லாரையும் கொண்டாங்க, குண்டு போட்டு கண்ணு மண்ணு பார்க்காம, குழந்தை கர்ப்பிணி எத்தையும் பார்க்காம மொத்தத்தையும் நாசமாக்கணும்னு நாசமாக்கினாலும் தலைவருடைய மகன் அவங்க கிட்ட மாட்டினப்ப உயிரோட தான் பிடிச்சிருக்காங்க. உயிரோட வச்சு அவனை வந்து சாப்பிட்றதுக்கு பிஸ்கட்டையும் கொடுத்து அவனை உட்கார வச்சிட்டு இருந்திருக்காங்கன்னா, எனக்கு தோன்றது அவங்க ஒருவேளை அந்த பிள்ளைய மரணிக்க வைக்கணுங்கிற முடிவில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன இது, எதுக்கு இந்த குழந்தைய நம்ம இது பண்ணணும் அப்படின்னு தோணி தான் அவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க பிடிச்ச வேகத்திலேயே பிள்ளைய கொன்றிருக்கலாம், கூட்டத்தோட கூட்டமாக கொன்னுட்டு இதான் பிரபாகரனுடைய பிள்ளைன்ட்டு கொக்கரிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அதை செய்யலை. அந்த பிள்ளைய வந்து அவர்களுக்கு கொல்லும் நோக்கம் இருந்திருக்காது அப்படிங்கிறதான் ஏன் எண்ணம். அந்த முதல் புகைப்படம் எனக்கு அதை தான் உணர்த்துது இப்போ வரைக்கும். அதுக்கு பிறகு நடந்தது தான் இதுதான் இந்த திராவிடத்தனம், இந்த காங்கிரஸ் தனம் அப்படிங்கிறவங்க இல்லையா? எனக்கு கண்டிப்பாக இவங்ககிட்ட பேசப்பட்டிருக்கும், இந்திய அரசுக்கிட்ட கண்டிப்பாக பேசப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த போருக்கு மறைமுக ஆதரவு இந்திய அரசு, போர் பயிற்சி கொடுத்ததுன்னு எல்லாம் பார்க்கும்போது அது காங்கிரஸ் அரசு அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. அப்படி இருக்கும்போது திராவிடத்துக்கும் தமிழினம் அழிவதில் தான் ஏற்கனவே காணொலியில் சொன்ன மாதிரி திராவிடத்துக்கு தமிழன் அழிவது வந்து ரசிப்பாங்க, ருசிப்பாங்க. அப்போ தான் தமிழினம் தொல்லினம் வந்து சிறுபான்மையாகும். நாம் அவங்கள அழிச்சிட்டு மேலே வந்து நாம தான் அப்படின்னு காட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கும், அப்படிங்கிற அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும், கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் சாதகமாக்கி கொள்ளும். அதான் திராவிடத்தனம்னு நமக்கு தெரிஞ்சது. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்கப்பட்ட சமிக்ஞை இந்த குலத்தில், இந்த மேதகு தலைவனுடைய குலத்தில் ஒரு சின்ன துரும்பு கூட மிச்சம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு சமிக்ஞை கிடச்சி தான் அந்த சிங்களர்கள் அந்த பாலகனை கொன்று இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம், பெரும்பாலானோருடைய எண்ணம். அண்ணன் சீமான் அவர்கள் கூட அதை வந்து குறிப்பாக சொல்லியிருப்பாங்க சில கூட்ட நிகழ்வுகளில் எனக்கு அண்ணன் சொல்லும்போது ஆமாம் நம்ம நினச்ச மாதிரி தான் அண்ணனும் சொல்கிறாங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கும் அந்த அந்த போர் இந்த செய்தியை கேட்டு இதை தொலைக்காட்சியில் பார்க்கும்போதே என் மனசில் தோணுது, இது இங்கேருந்து போன சமீட்சை, இது வேணும்னு செஞ்சது, சிங்களர்களுக்கு கொல்லும் நோக்கம் இருக்கலை, அவங்களே ஒரு ரெட்டை மனசுல தான் இங்கே ஐடியா கேட்டிருக்காங்க, ரெட்டை மனசுல இருந்திருப்பாங்க, இதுக்கு சமிச்சை கொடுத்தது இந்த பிரகஸ்பதிகள் தான், இந்திய அரசும் தமிழக அரசும் தான், இவர்களுடைய கூட்டு உபதேசத்துல தான் பிள்ளையோட உயிரை பறிச்சாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தோன்ற விஷயம்தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அதில் எனக்கு தோன்றது இப்படி தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இந்த ரெண்டு நிகழ்வுலையும் எனக்கு சந்தேகங்கள் வந்து இதுதான். ஒன்று, ராஜீவ்காந்தி இறப்புல ஒரு காங்கிரஸ் பிரமுகர்கள் கூட மாட்டலையே, எப்படி அவங்க மட்டும் எப்படி நேக்கா தப்பிச்சாங்க அப்படிங்கிறது. பாலகன் பாலச்சந்திரன் மரணத்துல சிங்களர்கள் கிடைச்ச உடனே கொல்லலையே, பிள்ளைய பிடிச்சு தானே வச்சிருந்தாங்க, பிள்ளைய அவங்க கஸ்டடியில தானே வச்சிருந்தாங்க, அதுக்கிடையில நீங்க என்ன பேசுனீங்க, அதுக்கிடையில என்ன சமிச்சை கொடுத்தீங்க, அதுக்கிடையில என்ன உத்தரவு போட்டீங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. எல்லாமே நடந்து போச்சு, இதுல எதுவுமே ஒன்றும் இல்லை, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான். இன்னொரு வன்முறை வேண்டாம், இன்னொரு தீவிரவாதம் வேண்டாம், இன்னொரு போர் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த போரின் விளைவுகள் நமக்கு சொல்கிறது. இந்த வடுக்கள், இந்த இதுகள். இப்போ கூட இந்த இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நடக்கும்போது கூட மனசு என்ன வேண்டிக்குதுன்னா, இன்னும் எந்த உயிர் சேதமும் இருக்கக்கூடாது, இப்போ பயங்கரவாதிகளை அடக்கணும் தான், ஒழிக்கணும் தான். ஏன்னா இப்படியே போயிடுச்சுன்னா அப்புறம் நாடு முழுமைக்குமே பயங்கரவாதம் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாறுபாடும் இல்லை. இப்போவும் ஒரே ஆதங்கம் தான், இந்த நடவடிக்கைகள் ஏன் இலங்கையில் இந்தியா எடுக்கலை? இலங்கை தமிழினத்தை கொல்லும்போது ஏன் இந்த இந்திய அரசு சுணக்கம் காட்டுச்சு, ஏன் அவங்களுக்கு உதவிச்சு? தாங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், தங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இருந்தாலும் ஏன் பொதுமக்கள் சாகிறத வேடிக்கை பார்த்துச்சு அப்படிங்கிற ஆதங்கம் தமிழீழ படுகொலையில இருக்குது. இப்போ மீனவர்களை ஏன் காப்பாற்றலை? நித்தம் நித்தம் மீனவர்கள் சாகுறாங்க, சுடுபட்டு இளவயது மீனவர்கள் சாகுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, அவர்கள் படகுகள் உடைக்கப்படுது. இன்னைக்கு மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எல்லை தாண்டி போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு இராணுவம் சிங்கள வெறியர்கள் பிடிச்சு அவங்கள வதைச்சி சித்திரவதைப்படுத்துறாங்க, சிறையில் அடைச்சி பட்டினியும் கம்பலையுமா வச்சிருக்காங்க. இதை ஏன் இப்போ வந்து இதுவும் அண்டை நாடு பகை நாடு மாதிரி தானே நம்மளை நடத்துது, பகை நாடாக தானே நம்ம தமிழ்நாட்டை நடத்துது. அப்போ ஏன் தமிழர்கள் மீது இந்த ஒரு கொடிய தாக்குதல் நடக்கும்போது ஏன் இந்த ஒன்றிய அரசு மௌனித்து கடந்து செல்லுது? நட்பு நாடா இலங்கை நாடா இன்னும் ஏன் வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு தான் இந்த காணொலியை நான் முடிக்கிறேன்.